வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். இது வந்து பொதுவான சமையல் காணொளி ஒன்று இன்றைக்கு.
ஏன்னாண்டா இன்றைக்கு இரவு சாப்பாடுங்கட.
அதுவும் வந்து பிள்ளைகள் கேட்டபடி கொத்து வேண்டி தாங்க உண்டு.
ஓ ம்
நாங்கள் வந்து இன்றைக்கு என்ன கொத்து செய்து கொடுக்க போகிறோம்?
வழமையாக இப்போ ரொட்டி கொத்து செய்து கொடுக்குறோம் நாங்கள்.
ம்
இன்றைக்கு வந்து அதுக்கு பதிலாக வந்து இடியப்ப கொத்து தான் செய்ய போகிறோம். அதுவும் வந்து வெள்ளை அரிசி மா இடியப்பத்தில் இந்த கொத்து நாங்கள் செய்ய போகிறோம். வழமையாக வந்து அரிசி மா இடியப்பம், பச்சை அரிசி மா இடியப்பம் தான் செய்கிறது. ஆனால் இன்றைக்கு வந்து வெள்ளை அரிசி மா இடியப்ப கொத்து தான் செய்து கொடுக்க போகிறோம். நிறைய மிளகறிகள் அதோட வந்து முட்டையெல்லாம் போட்டு நல்ல ஒரு இரவு சாப்பாடு அவையோட ஆசைப்படி இன்றைக்கு கொத்தோட்டு செய்ய போகிறோம்.
ம்
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன கடை கடைண்டு எல்லாத்தையும் செய்ய தொடங்குவோம்.
ஓ
இப்போ வந்து அடுப்பு மூட்டுவோம். காற்றடிக்குது என்ன
ம் அதை விட திருப்பி வந்து இலங்கையில் வந்து மழை குணம் வந்துட்டுது. இப்போ விடிய பரந்தனில் வந்து ஒரு பாட்டம் மழை பெய்தது.
விடிய.
ஆனால் அங்கால முல்லைத்தீவு பக்கம் இல்லை திருப்பி.
என்ன பிரச்சனைன்னா எல்லாரும் வெள்ளாமை வெட்டி காய போட்டது பாதி, வெட்டினது பாதி இருக்குது.
அதை விட நாங்களும் இன்னும் ஒரு 5 நாள் 6 நாள் கிடக்கு எங்களுக்கு கொஞ்சம் பச்சைத்தன்மை இருக்குது.
கிடக்குண்ணா.
அதால் பார்த்து கொண்டிருக்கிறோம். மழை குணம் வந்துட்டுது.
மழையத்தான் நினைக்க பயமாக இருக்குன்னு. மழை வந்ததுண்டா கட்டாயம் இது வந்து ஒரு அழிவை கொண்டு வரும் வெள்ளாமையை பொறுத்தளவில். என்ன
உண்மையாக தான்
இப்படியே என்ன செய்ய போகிறோம்டா, இட்டலி பானைக்கு தண்ணி விட்டு நான் கொதிக்க வைக்க போகிறேன். இதில் என்ன நிறைய இடியப்பம் கடை ரெண்டு வச்சு இறக்கலாம். அந்த ஸ்டீமர், பெரிய ஸ்டீமர்லேயும் வந்து நிறைய இடியப்பம் வச்சு இறக்கலாம். இருந்தால் நீங்கள் அதையும் வச்சு அவிச்சு கொள்ளலாம்.
அங்கால இடியப்பத்துக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும்.
இதில் வந்து தண்ணி கொதிச்சோன்னு இருக்குது. அதோட வந்து நான் சுடு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இடியப்பத்துக்கு மா குழைக்க போகிறோம். இப்போ வெள்ளை அரிசி மாவை நாங்கள் போட்டுக்கொள்வோம். எல்லாம் வடிவாக அரிச்சு தான் வச்சிருக்குது. இடியப்பத்துக்கு தேவையான உப்பை வந்து நாங்கள் சுடு தண்ணிக்கே சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து அளவளவாக தண்ணியை விட்டு நாங்கள் குழைச்செடுத்துக்கொள்வோம்.
ஆனால் மழை குணம் பண்ணபடியாக இன்றைக்கு கொஞ்சம் குளிர் குறைவு இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ இல்லாட்டிக்கு இப்போவே சரியான குளிர்.
இல்லாட்டி இப்போ கொஞ்ச நாளாக குளிரண்டால்
ம் ஓ
குளிரண்டால் செட்டியான குளிர். அந்த கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்படி குளிர் நான் கண்டதே இல்லை, அவ்வளோ குளிர்.
ம் ஆனால் என்ன இந்த குளிரால் வந்து சின்ன ஆக்கள் எல்லாருக்குமே தடிமன் என்ன முட்டைன்னு சொல்லி வருத்தங்கள் கூடுதலாக வருது. தண்ணியை வந்து ஒரேடியாக விட்டு கொள்ளாமலுக்கு அப்படியே அளவளவாக பார்த்து பார்த்து விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இடியப்பத்துக்கு மா வந்து நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டேன். இனி வந்து கடகடண்டு புளிய தொடங்குவோம்.
சிரட்டை சீர்ற சத்தம் தான் பெருசாக இருக்கா? ஆனால் சில பேர் சொல்லுவேன்னா சிரட்டை வந்து அடுப்புக்கு வச்சு எரிக்கக்கூடாது.
இது ஓ அது வந்து பால் அடுப்புக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? ஆ, பால் காய்ச்சியக்குள்ளேண்ணே.
பால் காய்ச்சைக்கு வந்து
ஆனால் நல்லா ஈஸியாக புளிவெடுத்து போலோட
ஓ
நல்ல உரல்.
ம்
2600 ரூபாய்க்கு தான் இந்த உரல் வண்டி நாங்கள். நல்ல உரல்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் புளிஞ்சு எடுத்துட்டோம்.
தண்ணி கொதிச்சிட்டா
வந்து தண்ணி கொதிச்சிட்டுது நல்லா கடகடன்னு அவிஞ்சிடும். தண்ணி கொதிச்சிட்டா அப்படியே எல்லா தட்டையும் அடுக்கி விடுவோம்.
புகை வந்து சுத்துது.
ஓ காணுமேண்ணா
எத்தனை இடியப்பம் வச்சிருக்கீங்க இதுக்குள்ள?
எண்ணெய் இல்லை.
ஒரு 10.
ஓ 10 கிட்ட வரும் காணுமேண்ணா.
ம்.
இப்படி அவியட்டுக்கு மற்றதையும் புளிஞ்செடுப்பேன் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல கடுமையாக ஆவி வந்து வெளியே போய் கொண்டிருக்குது, அவிஞ்சிருக்கு.
வெள்ளை இடியப்பமும் ஒரு சொதியை தந்தாலும் நான் அப்படியே சாப்பிட்டுட்டு படுத்துருவேன்.
ரைட், நல்லா அவி. அப்போ மத்தியானம் வச்ச பருப்பு கறி இருக்குது, அதோட சாப்பிடுங்க நீங்கள்.
ம்,
பிள்ளைகளுக்கு தான் என்ன கொத்து
அதுதான்.
சுடு.
சுஜி ஒரு மாதிரி இடியப்பத்திட்ட சூடு வண்டி வண்டி எடுத்துட்டா.
மற்றதை அப்படியே வச்சு போட்டு அதை இறக்குவோம். ஏன்னாண்டா அவை வெளியில் போய் கொண்டிருக்கல அநியாயமாக அடுப்பு மெரியுது.
ம்.
இது கடாடாண்டு புளிஞ்சிட்டா வச்சு வச்சு இறக்குறது. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க இடியப்பத்தை வந்து ஒன்று கெடுப்போம். ஏன்னா எப்படி விழுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா சொப்டாக இருக்கு.
ஓ. ம். இப்போ நிறைய இடியப்பம் வச்சாச்சுண்ணே. இதோட முடியுதோ?
இன்னொரு கொஞ்சம் இருக்குது, இன்னொருக்கு அவிக்க இருந்தால் சரி, அவிய வச்சுட்டா சரி. கிட்டத்தட்ட 1 கிலோ மா அளவில் நாங்கள் இடியப்பம் வச்சுருக்கிறோம். அவிஞ்சிட்டு தானே கடை ரெண்டு கொத்த போட ரெடி ஆகலாமே.
ம்.
கடைசி கட்டமாக பார்த்தீங்கன்னா இடியப்பம் அவிஞ்சோன்னு இருக்குது. இங்கே வந்து லீக்ஸ் வட்டியாச்சு. கொஞ்சமாக போஞ்சியை வந்து நல்ல சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அதே மாதிரி கேரட்டும் வந்து அப்படியே ஸ்க்ரேப்பரில் வந்து அப்படியே உறைஞ்சி எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கே வெங்காயம், அதோட வந்து உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் பொரிச்சு போட போகிறோம். இது எல்லாத்தையும் அப்படியே நல்ல வடிவாக வதக்கித்தான் எடுக்க போகிறோம். அதோட வந்து நாங்கள் முட்டையை வந்து உடைச்சி எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா இடியப்பம் எல்லாமே அவிச்சு எடுத்துட்டோம். அதோட வந்து மிளகறி எல்லாம் அப்படியே வெட்டி எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ கொத்தை செய்ய தொடங்குவோம். சட்டி அப்படியே சூடாகிடுங்க. கணக்கு இடியப்பம் பண்ணபடியாக பெரிய சாச்சியை வச்சாச்சு. சட்டி சூடாயிட்டுது. கொஞ்சமாக நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் வந்து அப்படியே சூடாயிட்டுது. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். அதோட பார்த்தீங்கன்னா போஞ்சியையும் போட்டுக்கொள்கிறேன். இது ரெண்டும் வதங்கட்டுக்கு.
இண்டை கண்டு நேரத்துக்கு பசிக்குது. இண்டை கண்டு நேரத்துக்கு பசிக்குது.
உங்களுக்கு தான் இப்போ இடியப்பம் கொத்தை விட சொதியோட இல்லை கேட்ட நீங்கள்
அதுதான் பசிக்குது ஓரளவு.
கொத்தை போட்ட அப்புறம் கேட்கக்கூடாதா?
நான் சும்மா பகடிக்கு சொன்னா நீங்க நம்பிட்டீங்களா?
கொத்து போட்டு முடிகிற கட்டத்தில் ஆள் மாறிட்டார. வெங்காயம் அதோட வந்து போஞ்சியும் வதங்கிட்டு இப்போ வந்து கேரட்டை வந்து போட்டுக்கொள்வோம். இதை வந்து இப்படியே நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு அதோட வந்து நாங்கள் லீக்ஸையும் சேர்த்துக்கொள்வோம். நீங்கள் விரும்பினா கோவா கூட கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலவைக்கு தேவையான அளவு நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்கிறோம். முட்டைக்கு வந்து உப்பு போட்டு தான் அடித்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அளவாகவே உப்பு போட்டுக்கொள்ளுங்க. இப்படியே இன்னும் கொஞ்சம் பதம் கட்டுக்கும் எங்களுக்கு. இதால் பார்த்தீங்கன்னா கொத்துக்கு தேவையான இடியப்பத்தை என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் இப்படி சின்ன சின்ன பிச்சு விட்டாச்சு.
என்ன செய்ய, இடியப்பம் அது சிக்கெடுக்கிற மாதிரி கிடக்கு.
கடவுளே. இடியப்பத்தை நாங்கள் சின்ன சின்ன அப்படியே பிச்சு எடுத்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் கேரட்டும் வந்து லீக்ஸ் எல்லாம் வதங்கிட்டுது. என்ன செய்ய போகிறோம்னா இதில் வந்து சைட்டை அப்படியே ஒதுக்கி போட்டு நாங்கள் அடித்து எடுத்து வச்சிருக்கிற முட்டையை வந்து சேர்த்துக்கொள்ளுவோம். முட்டை வந்து நல்லா அப்படியே எங்களுக்கு புட்டு பருவத்தில் வறுபட்டு கொண்டு வரட்டுக்கு.
இப்படியே வறுபட்டு கொண்டு வருது தானே.
ம்.
இன்னும் கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வறுபட்டு கொண்டு வந்துட்டு இப்போ நாங்கள் கலந்து விடுவோம். இதுக்குள்ள என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சமாக நான் வந்து துண்டு மிளகாய், அதாவது கட்டத்தூள் சேர்க்க போகிறேன். கணக்கா போடையில் என்னென்னா பச்சை மிளகாயெல்லாம் சேர்க்கையில என்னென்னா சின்னாக்கள் சாப்பிட்றது தானே. ஆனால் துண்டு மிளகாய் கொஞ்சமாக சேர்த்து விட போகிறேன். காணுமாங்களே
இதுதான் கொத்தா.
இதுதான் கொத்து. ஆனால் இப்போ கொத்துற கொத்துக்கெல்லாம் சத்தம் பாறையிலையும் கொஞ்சம் சத்தம் கேட்குது ஏன்னா
இப்போ எங்கே கொத்து கடையில் தட்டு கிடக்குது, இப்போ எல்லாம் சட்டி எல்லாம் கிடக்குது.
அதுதானே. அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம்னா இதுக்குள்ள வந்து நாங்கள் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் பொரித்து வச்சிருக்கிறோம், அதை வந்து சேர்த்துக்கொள்வோம். இப்போ இந்த கொத்து வந்து இந்த பருவத்தில் என்ன செய்யணும்னா அடுப்பு வந்து தணல்லான்னு இருக்கணும், ஆக எரியக்கூடாது. உருளைக்கிழங்கும் கத்திரிக்காய் அதையும் நல்ல வடிவாக அப்படியே கலந்து விடுவோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விட்டாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா பிச்சு வச்சிருக்கிற இடியப்பத்தை சேர்த்துக்கொள்வோம். இப்போ நல்ல வடிவாக கலந்து விட்டாச்சு. ரைஸ் மாதிரி இருக்கா?
ம். இதுக்கு 2 கரண்டி வேணும்.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொத்து வந்து ரெடி ஆயிட்டு பாருங்க எப்படி இருக்கு.
ம்.
இப்போ வந்து இறக்கி போட்டு சின்னாக்களுக்கும் பசி வந்துட்டு கொடுப்பேன் நாங்களே என்ன.
ஓ,
இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
சாப்பிடுவோம் என்ன
ம்.
தம்பி, வாங்க சாப்பிடுவோம்.
ஓ.
சின்னாக்களும் நித்திரை முழிச்சு கொண்டு பார்த்து கொண்டு இருக்கணும், அவைகளுக்காக தான் செய்ததும்.
ம், சாப்பிடு.
சாப்பிடுங்க தம்பி.
எப்படி இருக்கு ஐயா?
ம்
தஸ்வியா எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா? சாப்பிடுங்க.
நல்ல சோக்கா இருக்கு என்ன?
உரைக்குதா? உரைக்குதா?
இல்லை,
பெரியம்மா உரைப்புக்கு எனக்கு போட இல்லையே. திச்சு உரைக்குதா? இல்லை என்ன உரைப்பு சாப்பிடும்.
நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு என்ன?
ம்.
ம் நல்ல சாஃப்டாக இருக்கு. ம்
மற்ற ரொட்டி கொத்து சாப்பிட்ற நேரம் இது வடிவாக சாப்பிடலாம்.
ஓ
அப்படியே சாப்பிடலாம்.
பாருங்கப்பா, பெரிய அளவில் எண்ணெய் இல்லை பாருங்க, பெரிய அளவு உரைச்சி தான் மாட்டாங்க.
ம்.
அதோட இந்த மரக்கறியெல்லாம் அங்கே இங்கே ஒதுக்கி வைக்கிறார்கள், இதோட சேர்த்து சாப்பிடுவீங்க.
அதுண்டு
ம் இன்னொரு குழப்பம் வந்துட்டு முட்டையை வந்து இதுக்கு போட்டு கிழக்காமலுக்கு தனியாக பறிச்சு தர சொல்லியாச்சு.
தம்பி.
ஓ ஆமாம், அடுத்த முறை செய்ய பிள்ளைக்கு அப்படி செய்தெல்லாம்.
உண்மையிலேயே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு சாப்பாடு, மற்ற இலவாக சமைக்கக்கூடிய ஒரு சாப்பாடு.
இரவு சாப்பாடு சின்னாக்களும் விரும்பி கேட்டவே.
ம்.
ஆனால் நல்லாவும் இருக்கு. என்னப்பா பெரியாக்கள் உரைப்பு கொஞ்சம் காணாதான் இப்போ பெரியாக்களுக்கு.
நல்ல சோக்கா. ம்.
என்றாலும் இந்த மரக்கறி எல்லாமே சேர்ந்துருக்கிறபடியாக தெரியல, சாப்பிட்டு கொள்ளலாமே.
ஓ, நல்ல ஒரு அருமையான இரவு சாப்பாடு என்னை பொறுத்தளவுக்கு.
ம் ம்
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.